இது நம்ப முடியாதது. பழைய இரும்பு வாளி இவ்வளவு பயனுள்ளதா? மாமா தன் கைவினையால் முதல் லட்சம் சம்பாதித்தது எப்படி என்று இறுதி வரை பாருங்கள். மாமா எண்ணெய் ட்ரம்மில் இடைவெளி வெட்டி கீல்கள் பூட்டு போட்டு கதவு செய்தார். பின் ட்ரம்மை மூன்றில் ஒரு பங்கு வெட்டி தாமரை இலைகள் சேர்த்து முழுவதும் திறந்தார். தரையில் செங்கல் சுவர் கட்டி அதன் மேல் டிரம் வைத்து முக்கோண செங்கற்களால் உறுதிப்படுத்தினார். பின் வாளிக்குள் அரைவட்ட சுவர் கட்டி விறகுக்கு இடம் விட்டார். துளையிட்ட இரும்பு குழாயை சுவரில் பொருத்தி வெளிக்காற்று வரும்படி இணைத்தார். வாளியில் செங்கல் அடுக்கி சிமெண்ட் பூசி நீலம் பூசி சிவப்பு செங்கல் வடிவம் தீட்டினார். உள்ளெடுப்பு விறகு நுழைவாயில் சேர்த்து உலர்த்தியால் விறகை பற்ற வைத்து வேகம் கூட்டினார். இந்த அடுப்பில் சமைக்க, கொதிக்க வைக்க, பார்பிக்யூ கூட செய்யலாம்.
இந்த விறகு.
அடுப்பு கேஸ் செலவை குறைக்கிறது. பிடித்திருந்தால் லைக் போட்டு பகிருங்கள். மீண்டும் சந்திப்போம். பார்த்தமைக்கு.